வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவி கூட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்காம தேசிய பட்டியல் மூலம் வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து 2 பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு.
இப்பொழுதுதான் அரசியல் சம்பந்தமான சரியான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க.
இவைகளுக்கு அந்த தகுதி இல்லையா அப்படி என்ன மாதிரி விமர்சிக்கிறாங்க. இதுக்கான உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
இல்லை, பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த எங்கள்கிட்ட செய்தி சேகரிக்கிறவைக்கு டவுட் இருக்கக்கூடாது. எங்களில் சொன்னால் நாங்கள் தொடக்கத்திலேயே ஒன்றையும் விமர்சிக்க வேண்டாம். நாங்கள் பார்ப்போம் என்ன செய்யணும். பிள்ளையை விரும்பியோ விரும்பாமலோ அவர்களுடைய கொள்கைகள் சரியாக இருந்து நடவடிக்கைகள் சரியாக இருந்தபடியாக தான் இன்றைய தமிழ் இளைஞர்கள் தான் இன்றைய இந்த பிரதிநிதிகளை இங்கே தெரிவு செய்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களை நாங்கள் தெரிவு செய்த இளைஞர்களோடு நாங்கள் நிற்போம்.
ஓகே.
ஓ.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன தம்பி சந்தனகோபாலன் ஐயாவோட தான் நிற்கிறோம். என்ன ஒரு முக்கியமான ஒரு காணொலி, முக்கியம் வந்து இந்த சமூக வலைத்தளத்தில் வைக்கப்படுற ஒரு விமர்சனம் மண்டே வச்சுக்கொள்ளலாம் ஐயா. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு மாகாணமும் வட மாகாணமும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வடக்கு மாகாணத்துலேருந்து வந்து கிட்டத்தட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கிறோம். என்ன கேள்வின்றது நான் முழுமையாக சொல்கிறேன். 3 பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்துலேருந்து ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் வந்து பாராளுமன்றம் சென்றிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் வந்து வடமாகாணத்திலேருந்து 3 பேரை அனுப்பியிருக்கிறோம். அப்போ இவைகளுக்கு வந்து எந்தவித அமைச்சு பதவியும் வழங்கப்பட இல்லை. இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவி கூட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்காம தேசிய பட்டியல் மூலம் வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து 2 பதவிகளும் வழங்கப்பட்டிருக்கு. கிழக்கு மாகாணத்தில் கொடுத்த மாதிரி இப்போ அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டிருக்கு, ஒருங்கிணைப்பு குழு பதவியும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதை வந்து விமர்சிக்கிறாங்க. என்ன நாங்கள் ஒரு 3 பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் இவைகளுக்கு கொடுக்கறதுக்கு இது இல்லையா, இவைகளுக்கு அந்த தகுதி இல்லையா அப்படி என்ன மாதிரி விமர்சிக்கிறாங்க. இதுக்கான உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
இல்லை, இப்பொழுதுதான் அரசியல் சம்பந்தமான சரியான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. நாங்கள் ஆரம்பத்தில் சுயசரிதை மாதிரி எங்களுடைய வரலாறுகளை சொல்லி கொண்டிருந்தோம். பிறகு எங்களுடைய நிலைமைகளை சொல்லி கொண்டிருந்தோம். மெதுவாக அரசியல் சம்பந்தமான ஒரு சில விடயங்களை கதைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போதான் சரியான அரசியல் சம்பந்தமான ஒரு முழுமையான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். முதல் நன்றி.
முக்கியமாக என்னுடைய கேள்வி என்று இல்லாமைக்கு இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து வைக்கப்படுற ஒரு விமர்சனமாக தான் இருக்குது. என்னன்னு சொன்னால் இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினருக்குமே அவ்வளோ தகுதி இல்லையான்ற லெவலில் கேட்குற மாதிரி இருக்கு எனக்கு.
இல்லை, இப்போ இதில் பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது கடற்தொழில் அமைச்சு. கடற்தொழிலில் இங்கே இப்போ பிரச்சனைப்பட்டு கொண்டு இருக்கிறது எங்களோட அண்டை நாட்டு மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்களுக்கும் தான் முக்கியமான பிரச்சனை ஒன்று ஏற்பட்டு கொண்டு இருக்கு. அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கக்கூடிய சக்தியாளர்களாக கருதப்பட்டதால தான் சந்திரசேகரன் அவர்கள் கடற்தொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். என்னுடைய காலத்திலேயே முந்தின அரசாங்கங்கள் கடற்தொழில் அமைச்சராக இருந்தால் அது நீர்கொழும்பிலே கேட்டு வென்ற ஒரு எம்பி தான் கடற்தொழில் அமைச்சராக வருவார். நான் சிறிய வயதிலே கொக்குழாயிலே நிற்கல ஜோன்சன் பெர்னாண்டோ என்றது பேராயிருக்க வேண்டும். ஹெலிகாப்டரில் வந்து அந்த கொக்குழாய் ஆத்தங்கரையிலே இறங்கினார். என்றால் அவருடைய உறவுக்காரர்கள் தான் அங்கே ஆயிரக்கணக்கில் மீன்வாடிகளை அமைத்து கொண்டிருந்தார்கள். 4 நாட்கள் அந்த ஹெலிகாப்டரும் தங்கி அவரும் அங்கே சாப்பிட்டு வடிவாக காய் பண்ணி ஒரு கோயில் பெருநாளுக்கு அவரும் வந்து எங்களோட இருந்து பிரார்த்தித்திருந்தார். ஆக பரம்பரையாக கொடுக்கப்படுறது நீர்கொழும்பு அமைச்சர்களுக்கு. இப்பொழுது எங்களோட அண்ட நாட்டோட வந்த பிரச்சனையால தான் இது ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கை. இதை புத்திசாலித்தனமாக கையாள வேணும் என்றது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் ஜனாதிபதி அவருக்கு அந்த அமைச்சு பதவியை கொடுத்திருக்கின்றார். அது மிகவும் ஒரு சுமையான பதவி, எத்தனையோ விடயங்களை சமாளிக்க வேண்டிய பதவி. அண்மையிலே கூட ஒரு அனர்த்தம் வல்வெட்டித்துறையில் நடந்தபோது அவர்கள் இவருக்கு அறிவித்திருக்கிறார், சம்பிரதாயபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அறிவித்துவிட்டு அவர்கள் தங்களுடைய விதை பார்க்கையில் அரை மணி நேரத்தில் அமைச்சர் அங்கே நிற்கிறார். அமைச்சர் தனி காரில் போய் தனியாக அதில் அங்கே நின்று உங்களோட பிரச்சனை என்ன என்றதை கேட்கிறார். அண்டு உடனே அவருக்கு இந்த மழைக்குள்ளையும் நனைஞ்சு நனைஞ்சு அவர் நிற்கிறார். அவருக்கு டீ கொடுத்து அந்த மக்கள் வரவேற்று அவருக்குரிய தங்களுக்குரிய பிரச்சனைகளை சொல்லி அவைக்கு ஒரு துறைமுகம் அமைச்சு தரலாம் என்ற உறுதிமொழி அவர் அழைச்சி கொண்டு போயிருக்கிறார். ஆக அந்த இடம் அறிந்து செல் செய், குணமறிந்து செய் என்கின்றது எல்லாத்தையும் புரிந்து கொண்ட ஒருவராகத்தான் சந்திரசேகரன் இருக்கிறார். அதுக்காக மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் என்றில்லை, அவரளவுக்கு தெரிந்து கொள்கிற இதில் நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தயவு செய்து மன்னிக்க வேணும் நான் இப்படி சொல்கிறேன் என்று சொல்லி அவரளவு செயற்பாடுகளை இவை செய்திருப்பினம் என்ற நம்பிக்கைகள் எங்களுக்கு இல்லை. ஆகவே மிக பொருத்தமான காலத்தில், பொருத்தமான நேரத்தில், பொருத்தமான ஒருவரை ஜனாதிபதி நியமித்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் அவருக்கு விமர்சனம் வைக்கிறதோ அவர் மீது கல்லெறிவதோ நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பார்ப்போம். இந்திய மீனவர்களுக்கும் தமிழக மீனவர் எங்கள் மீனவர்களுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் உள்ள பிரச்சனைகளை எப்படி கையாள போகிறார்கள் என்று நாங்கள் கடந்த காலத்தை பற்றி விமர்சிக்கவோ கதைக்கவோ நான் விரும்பவில்லை. இப்பொழுது புதிதாக வந்திருக்கிறார்கள். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கின்றது. இந்த மீனவர்கள் பிரச்சனை மீனவர்களிலேங்கோ மீன் பிடிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சட்டவிரோத மீன் பிடி என்று ஒன்று இருக்குது, சுருக்கு வலை என்று இருக்குது, லைட்டு போட்டு பிடிக்கிறது கிடக்கு,
தங்கூசி விலையண்டு வாங்க, பாம்போர் ரெண்டு வாங்க.
என்று தடை செய்யப்பட்ட வழிமுறைகளை தான் அவர்களும் எல்லாரும் கூட செய்யணும். ஆக முதலாவதாக இந்த கஷ்டப்பட்ட மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்காக இந்த தடை செய்யப்பட்ட மீன் வலைகள் பாவிப்பதை நிறுத்தப்பட வேண்டும். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்களும் தமிழர்கள் தான். அவர்கள் எங்களுடைய மீன் வளத்தை வந்து இங்கே அபகரித்து கொண்டு போகிறார்கள், அழித்து கொண்டு போகிறார்கள். நான் கடல் சம்பந்தமாக எனக்கும் ஒரு சிறிய அனுபவங்கள் இருக்குது. அளம்பில் இலங்கையில் உள்ள கடல் வளங்களில் அந்த கண்டமேடை என்கின்றது அளம்பில் பகுதியில் இருக்கின்றது. அளம்பில் இருக்கிறது, உடப்பில் இருக்குது, நீர்கொழும்பில், இந்த இடங்களில் தான் இலங்கையில் அந்த கண்ட மேடைகள் இருக்குது. அது கிழக்கு மாகாணத்திலும் சில இடங்களில் இருக்க வேணும், எனக்கு அது சரியாக தெரியாதபடியாக நான் சொல்லவில்லை. ஆகவே இந்த கண்ட மேடையில் சிறிய எல்லா வகை மீன்களும் வந்து அதில் தான் முட்டையிட்டு செல்லும். அந்த பாசிக்குள்ளே தான் அந்த குஞ்சு பொரிக்கும், அங்கே தான் அது சாப்பிடும், அங்கே தான் அது வளரும். அதை தேடி தான் பெரிய மீன்கள் அந்த மேடைக்கு வரும். அந்த நேரத்தில் அந்த பெரிய மீன்களை இந்த மீனவர்கள் பிடித்தது. நானும் அதில் பங்கு பெற்றினேன் நான் என்கின்றபடியால் அந்த மீன்பிடியிலே உள்ள நுட்பங்கள் தெரியும். என்னுடைய கூட பிறந்த கடைசி தம்பியார் இன்றைக்கு இந்த மீன்பிடித்துறையில் ஒரு முடிசூடா மன்னனாக முல்லைத்தீவு சிலாபத்துறையிலே இந்திரன் என்று கேட்டால் எல்லோரும் சொல்வார்கள். இந்திரன் என்று கேட்டால் அந்த மீனவர்கள்ட்ட யார் டைம் இந்திரன் என்று கேட்டால் ஓம் என்று சொல்லி சொல்வார்கள். அப்போ அப்படி ஒரு இதில் அனுபவம் இருந்தபடியாக தான் நாங்கள் இப்போ இருக்கிற மீனவ கடற்தொழில் அமைச்சராக போட்டவர்கள் ஒரு பொருத்தமானவர் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இன்னும் அவர் தனக்கு சந்தேகங்கள் இருந்தால், என்னோட நிறைய விடயங்கள் என்னோடு ஃபோன் பண்ணி கதைக்கிறார்கள். எங்களை ஒரு கடற்தொழில் அமைச்சர்கிட்ட கூட்டி கொண்டு போய் உங்களுக்கு கதைக்க இயலுமோ என்றெல்லாம் கேட்கணும். எந்த பக்கத்தால் பூநேரியில இருந்து கேட்கணும், நாச்சிக்குடாவில் இருந்து கேட்கணும், கிராஞ்சியில் இருந்து கேட்கணும். சரி, நான் இது சம்பந்தமாக அமைச்சரை சந்திக்க வேண்டு போய்க்க அவர் இங்கே இல்லை, கொழும்பு போயிட்டார். நான் தோழர் இளங்குமரனோட இது சம்பந்தமாக சொல்லிட்டு வந்தேன், நான் வந்தா போல வாரம் என்று சொல்லி. ஆகவே ஒரு சரியான திட்டமிடல் அது நாங்கள் சொல்ல தேவையில்லை, அமைச்சருக்கு தெரியும், ஏனைய மீனவ பிரதிநிதிகளுக்கும் தெரியும். ஒரு ஒழுங்கான முறையில் அதை செய்கிறதுக்குரிய பொறுப்பில் உள்ளது அவருக்கு கொடுத்தது 100% பொருத்தமானது.
சொன்ன இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவி என்றால் என்ன, அதால வந்து இன்னும் என்ன செய்யக்கூடும் என்றதை கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
இப்போ அரசாங்க அதிபர், இலங்கையின் வடபகுதியின் அரசாங்க அதிபராக ஒருவர் இருப்பார். அரசின் திட்டமிடல்கள் எல்லாத்தையும் செயற்படுத்துகின்ற பொறுப்பு அவரை சார்ந்தது தான்.
இவரை தான் சார்.
அரசாங்க அதிபர் தான் முதலாவதாக இருப்பார். அவருக்கு கீழே பல நிறுவனங்கள், பல பிரிவுகள் இருக்குது. அதுக்கு எல்லாவற்றுக்கும் பதில் கூற வேண்டியது அரச அதிபர் தான். ஆனால் இந்த நிதியல் இதுகளை ஒதுக்குறதுக்கும் அரச அதிபருக்கு ஆலோசனை கூறுவதற்கும் இந்த பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் ஒன்று கூடி தங்களுக்குரிய நிதிகளை பெற்றுக்கொள்வதற்கும் அபிவிருத்திகளை செய்வதற்கும் அங்கே ஒன்றாக கூடி கதைத்து அரசாங்க அதிபருக்கு ஊடாக அதை செய்கிறதுக்கு தான், அதுக்கு தலைமை வாங்க தான் ஒருங்கிணைப்பு குழு.
பிரச்சனையில கூறுறது. ம்.
அது அரசியல்வாதியாக தான் இருப்பேன்.
ஆ ரைட்.
அரசியல் முந்தின காலங்களிலும் அரசியல்வாதிகள் தான் அதில் இருந்தவை. இப்போ நாங்கள் யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 3 எம்பிக்கள், ஒன்று டாக்டர் பவானந்த ராஜா, அவரும் புதுசாகத்தான் அரசியலுக்கு வந்தவர். இளங்குமரன், அவரும் புதுசாகத்தான் அரசியலுக்குள்ள வந்தவர்கள். இன்னும் ஒரு ஆள், அவரும் புதுசாகத்தான் அரசியலுக்கு வந்தவர்.
அப்ப இவர்களுக்கு வந்து அனுபவம் பத்தாது அப்படின்னு சொல்றீங்களா?
அது பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அனுபவம் மாதிரி நண்பன் உலகத்தில் ஒருத்தருக்கும் இல்லை.
அப்ப நாங்க அனுபவம் இல்லை.
படிக்காதவர்கள் கூட அனுபவத்தை வச்சு செய்திடுவார்கள். படித்தவர்களுக்கு அனுபவம் இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் கொஞ்சம் சிரமப்படுவார்கள், செய்ய முடியாதவர்கள் சிரமப்படுவார்கள். ஆகவே அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவியில் ஒரு ஆளுங்கட்சி தான் அதுக்கு போடுவது ஆக்களை. ஆக நாங்கள் இதில் வித்தியாசமாக அது மாதத்துலேயே ஒருக்கா அப்படித்தான் ஒரு இது டேட்டா போட்டு தான் கூடுறவை. அது 2 நாள் ஒரு நாளோ 2 நாள் கூடிட்டு முடிவெடுக்கிறது தான் இது. அதுக்கு நெடுக போக வேணுமென்று இல்லை. அந்த பொறுப்பையும் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கு கூடுதல் சுமையாகத்தான் இருக்குது. ஆனால் அவர் அதை செய்வார்.
ஓகே. இது வந்து பல பேரால வைக்கப்பட்ட ஒரு விமர்சனமாயும் இருக்கலாம், அது ஒரு கேள்வியாகவும் இருக்கலாம்.
நான்
அதுக்கான கேள்விக்கான பதில இவ்வளவுதானே பதில் இருக்கு.
இப்போ ஒன்று என்னென்று சொல்லி சொன்னால், நாங்கள் தொடக்கத்திலேயே ஒன்றையும் விமர்சிக்க வேண்டாம். நாங்கள் பார்ப்போம் என்ன செய்யணும். பிள்ளை ஏதாவது நடந்தால் நாங்கள் கேட்போம். எங்களுக்கு கேட்கக்கூடிய வசதிகளாக தான் இப்போ அரசாங்கம் இருக்குது. என்ற அரசாங்கம் மக்களின் அரசாங்கம், மக்கள் பிரதிநிதிகள் என்றவை இப்போ உண்மையான மக்கள் பிரதிநிதிகள் இப்போ தான் வந்திருக்கிறார்கள். சரியா? 17 வருஷம் கதைக்காததுகளை இப்போ கேட்பார்கள். அதையும் செய்யலை. தாங்கள் முதல்ல எம்பியா இருக்கைக்குள்ள கேட்காத கதைக்காத எல்லாத்தையும் இப்போ கேட்பார்கள். உதாரணத்துக்கு நகைச்சுவையான விடயங்கள்லாம் இப்போ தான் கேட்கிறார்கள். பார் லைசன்ஸ் யார் யாருக்கு கொடுத்தீர்கள் உங்களுக்கு தெரியாத? முதல் கேட்கல யார் யாருக்கு கொடுத்ததுன்னு சொல்லி அப்போ கேட்டிருக்கலாம். அந்த கேள்விகள் எழுப்பியிருக்கலாம். அந்த ஜனாதிபதியிட்ட கேட்டிருக்கலாம். நகைச்சுவை உண்மையாக பார்த்து சிரிக்க வேணும். 16 லைசன்ஸு கிளிநொச்சியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்லவில்லை, நேற்றைய பாராளுமன்றத்து தகவலின்படி.
ம்.
அப்போ இனி நீங்கள் ஆளை கேட்ட நேரம் என்ற இதுகள் கொடுக்கல உங்களுக்கு தெரியும். எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்த நீங்கள். ஆனபடியாக தான் விரும்பியோ விரும்பாமலோ அவர்களுடைய கொள்கைகள் சரியாக இருந்து நடவடிக்கைகள் சரியாக இருந்தபடியாக தான் இன்றைய தமிழ் இளைஞர்கள், நான் முதியவர்களை இதுக்குள்ள கொண்டு வரவேண்டா வரவும் இல்லை, இளைஞர்கள் தான் இன்றைய இந்த பிரதிநிதிகளை இங்கே தெரிவு செய்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களுக்கு நாங்கள் தெரிவு செய்த இளைஞர்களோடு நாங்கள் நிற்போம்.
ஓகே.
நாங்கள் நின்று அவர்களுக்கு ஒரு உறுதுணையாக வாழுவோம்.
இந்த உங்களுடைய சந்தேகத்துக்குமான முழுமையான பதிலை வந்து உங்கள் ஐயா தந்திருக்கா. இந்த பதில் கேள்விக்கான பதிலை தந்ததில் இந்த பதிலில் உங்களுக்கு ஏன் திருப்தி இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. போட்டுக்கினாட்டு கமெண்ட்டுக்கு லைக் பண்ணுவேன், நான் ரிப்ளை பண்ண போகிறேன் இல்லை. ஆனால் உங்களுடைய கமெண்ட் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கொண்டு தான் இருக்கிறார். அதனால் வந்து இந்த புக்கு சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று ஒரு ஆள் பொய் சொன்னேன்னு சொல்லியிருந்தாரு, அதை நிரூபிக்கணுமன்றதுல வந்து முக்கியமாக வந்து ஒரு இதாக இருந்தவர். இதை நிரூபிச்சே தீரணும்னு அதை மாதிரி இந்த காணொலியை நிரூபிச்சிருக்கிறார்.
இல்லை, இதில் பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த எங்கள்கிட்ட செய்தி சேகரிக்கிறவைக்கு டவுட் இருக்கக்கூடாது. எங்களில் ஆதாரம் இல்லாமல் சும்மா வந்து இதை சொல்லிட்டு போயினோம்ன்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது.
முக்கியமான இந்த கருத்துல ஒரு கமெண்ட்டை பார்த்துட்டு அந்த கமெண்ட்ல வந்து தன்னை பற்றி தவறாக அவர் சொல்லியிருக்கிற அவர் வந்து பொய் சொல்றாருன்றதுக்காக அந்த நிரூபிக்கணுன்றதுக்காக வந்து நிரூபிச்சிருந்தார். அதனால வந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்த காணொலியில நாங்க வந்து கருத்து கமெண்ட்டுக்கான ஒரு காணொலியோட போடுவோம்.
போடும்.
ஓகே, ஒரு அடுத்த காணொலி வேறு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, நன்றி ஐயா.
ஓ, நன்றி.